வியாதியின் வேதனை பெருகியதோ, பலவீனத்தால் நீ சோர்வுற்றாயோ? வியாதியின் வேதனை பெருகியதோ, பலவீனத்தால் நீ சோர்வுற்றாயோ? ஆதரவானோர் கைவிட்டாரோ, ஆயுளை எண்ணி கலங்கிட்டாயோ? சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில மனுஷ சாயல் எடுத்து வாழ்ந்த அந்த நாட்களிலே ஒரு தரம் கடலின் மேல் அவர் நடந்து தம்முடைய சீஷர்கள் இடமாய் வந்தார். இந்த சம்பவத்தை மத்தேயு இங்கே எழுதுகிறார். அங்கே நாம் பார்க்கிறோம், கடலின் மேல் புயல் காற்றும் அலைகளும் உண்டாயிருந்தது. அந்த கடலிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடந்து தம் சீஷர்களிடத்தில் போகிறார். சீஷர்கள் அவரை கண்டு அங்கே பயப்படுகிறார்கள். தேவன் அவர்களை அங்கே ஆறுதல் படுத்துகிறார். சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், இது நானே என்று சொல்கிறார். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனையான சூழ்நிலைகளிலும் நமக்கு பயம் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலைகளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த வாழ்க்கையில இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக நம்மை அந்த சூழ்நிலைகளிலிருந்து எடுப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சீஷனாகிய பேதுரு தேவனிடத்தில் சொல்கிறார், வருகிறது நீராயிருந்தால் என்னையும் உம்மிடமாய் வருவதற்கு அனுமதி கொடும் என்று சொன்னான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து கட்டளை கொடுத்தார், நீயும் கடலின் மேல் நடந்து என்னிடமாய் வா. ஆனால் பேதுரு சற்றடி எடுத்து வைத்த பின்பு பேதுரு சுத்தி இருக்கிற புயலை பார்த்து பயந்து விடுகிறான். உடனே அவன் மூழ்க ஆரம்பிக்கிறான். அதே நேரத்தில் அவன் கூக்குரல் இடவும் ஆரம்பிக்கிறான். தேவனை பார்த்து அவன் சொல்கிறான், ஆண்டவரே என்னை காப்பாற்றும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடனடியாக தம்முடைய கையை நீட்டுகிறார். பேதுருவை அவர் பிடித்துக் கொள்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில வர நாம் அனுமதி கொடுத்தால், நம்மளுடைய பாடுகள் பிரச்சனைகளை எல்லாம் அவருடைய கைகளிலே நாம் ஒப்பு கொடுத்தால், பேதுருவை போல நாம் நம்முடைய விசுவாசத்தை அவருக்கு காண்பிப்போமே. ஆனால் பேதுரு விசுவாசித்தான், தேவன் அவரை வரவழைத்தார். நானும் நீங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால், நம்முடைய வாழ்க்கையில அவர் செயல்பட நாம் இடம் கொடுத்தால் அவரும் நம்மளுடைய கரத்தை பிடித்துக் கொள்வார். நாம் அங்கே பேதுருவின் விசுவாசம் தடுமாடுகிறதையும் பார்க்கிறோம். அந்த நிலைமையிலே அவன் ஆண்டவரை பார்த்து கூப்பிடும் பொழுது அங்கேயும் தேவன் அவனுடைய கரத்தை பிடிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய கரத்தை பிடித்து நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இப்படிப்பட்ட மகிமையான இரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்வதிலே தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.